Hi friends, welcome to Hanimishi kitchens. Friends, இன்றைக்கி வந்து ஒரு குக்கிங் vlog தாங்க பார்க்க போகிறோம். evening routine மாதிரி தாங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை இருந்துச்சுங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து பட்டாணி பருப்பு வச்சு முருங்கைக்கீரை வடை செஞ்சிடலான்ட்டு மதியமே பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஊறணும் பருப்புன்றதுனால மதியமே ஊற வச்சுட்டேங்க. பட்டாணி பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா பருப்பு நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, வடையும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் 2 மணி நேரத்துக்கு மேலே இந்த பருப்பு ஊறிடுச்சுன்னா என்ன ஆகும்னா அப்படியே வந்து வடை வந்து கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் வந்து 2லேருந்து 1.5 மணி நேரம் இதுக்கு டைம், கரெக்டான டைமுங்க பருப்பு ஊறுறதுக்கு. இது நல்லா கழுவி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி இப்போ அப்படியே வந்து ஒரு 2 மணி நேரம் விட போகிறேங்க. அப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா பால் காய வச்சிடலான்னு சொல்லிட்டு பால் வந்து வடி போட்டு ஊற்றிட்டுருக்கேங்க. சரி, பால் வந்து காஞ்சிருச்சுன்னா சூடாக டீ போட்டு வடை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலும் காய வச்சாச்சுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பருப்பு ஊறி வந்துருச்சு இல்லைங்களா. முருங்கைக்கீரை வந்து மதியமே வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. அதனால் வந்து கீரை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க, வேலை மிச்சம். பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பெரிய வெங்காயத்தை தோலை எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பெரிய வெங்காயம் கட் பண்ணக்குள்ளே கண்ணில் தண்ணி வராமல் இருக்குங்க. வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் வடை தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா பெருசு பெருசாக வெங்காயம் இருந்துச்சுன்னா வடை தட்டக்குள்ளே உதிர்ந்துட்டே போகும். அதனால் வந்து வெங்காயம் கட் பண்ணக்குள்ளே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சாப்பிடாம ஒதுக்கி வைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் அந்த வெங்காயத்தை கொர கொரன்னு அரைச்சி போட்டுருங்க. அதுதாங்க கரெக்டான இது. அவங்களாம் அப்போ தான் வந்து எடுக்காமல் சாப்பிட முடியும். பட்டாணி பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து 2 மணி நேரம் பக்கம் ஊறிடுச்சுங்க. இது தண்ணி இருத்துட்டு தண்ணி இல்லாமல் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாங்க பருப்பு. இது கூட பார்த்தீங்கன்னா தோலை ஒன்றும் பாதியமாக உரிச்ச பூண்டாக போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகா, வரமிளகா வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து கல் உப்பு கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொர கொரன்னு இந்த மாதிரி வடை மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடணுங்க. எடுத்து பார்த்தா உருண்டை பிடிக்கணும், உதிர்த்து விட்டால் உதிர்ந்தும் போகணும், அந்த மாதிரி இருக்கணுங்க மாவு. இப்போ இது பவுலுக்கு மாற்றிடலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து அரைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக போயிட்டு ஏதாவது தண்ணி இருந்து இல்லை கொல கொலன்னு மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நம்ம இந்த கடலை மாவு இருக்குது இல்லைங்களா, அதை கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பொட்டுக்கடலை அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. வடைக்கு அரைக்கக்குள்ளே மட்டும் தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக வடை மாவு வந்துருங்க. நல்லா ஒரு கை நிறைய அளவுக்கு முருங்கைக்கீரையை போட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதை சேர்த்துடலாங்க. சீரகம் சேர்க்கக்குள்ளே இந்த முருங்கைக்கீரையோடு சாப்பிட்றதுக்கு அந்த ஃப்ளேவர் எண்ணெயில் பொரிஞ்சு வரக்குள்ளே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் சீரகம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க.
நல்லா கலந்துட்டு இப்போ இதை வந்து நம்ம வடை தட்டிடலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது பிசைஞ்சிட்ருக்கக்குள்ளே கரண்ட் ஆஃபுங்க. மொபைலோட லைட் வெளிச்சத்தில் தான் இதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. கரண்ட் வந்தோடனே அந்த பிரைட்னஸும் கரண்ட் இல்லாத போது பிரைட்னஸ்ன்ட்டு நல்லா பார்த்தீங்களா உருண்டை பிடிக்க வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம உருண்டைகளை எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சட்டி வச்சுருக்கேங்க. எப்போவுமே இந்த வடை பொரிக்கக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சட்டியாக வச்சுக்கிட்டோங்கன்னா எண்ணெய் வந்து நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஊற்றி நம்ம பொரிச்சிக்கலாங்க. அதனால் சின்ன சட்டியில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டுங்க. இப்போ இதை உருண்டைகளாக பிடிச்சு வச்சிடலாங்க எல்லாத்தையுமே. வெளியே ஜோராக மழை பெஞ்சிட்ருக்கக்குள்ளே இந்த மாதிரி வடையோ இல்லை போண்டா முருங்கைக்கீரை வடைன்னு செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அன்னைக்கும் அப்படிதாங்க இருந்துச்சு. மழை பெய்யல, கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சுங்களா. இந்த முருங்கைக்கீரை வடை வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வடையை பார்த்திங்கன்னா நம்ம மோர் குழம்புல கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து இந்த பருப்புருண்டை குழம்பு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுக்கு கூட இந்த மாதிரி முருங்கைக்கீரை பருப்புருண்டை குழம்பு கூட வைக்கலாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. வடையை உள்ளங்கையில் வச்சு இப்படி ஒரு அழுத்து அழுத்திட்டா போதுங்க, தட்ட வேண்டியதே இல்லை. அழகாக வடை வந்துருச்சு பாருங்க. இப்போது இதை நல்லா வந்து சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணுங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா மேலெல்லாம் கருகிடும், உள்ளே வேகாது. அதனால் எப்போவுமே இந்த பொரிக்கக்குள்ளே எண்ணெயோட சூடு கரெக்டாக இருக்கணுங்க. அதே போல் நம்ம அந்த தீ வைக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் கரெக்டாக இருக்கணும். எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் உங்களுக்கு வெந்து சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குங்க. வடை பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எண்ணெயில் பொரியக்குள்ளேயே அவ்வளோ மணமாக இருந்துச்சுங்க வடை. எப்போ சாப்பிடுவோன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. மேலே நல்ல கிறிஸ்பியாக உள்ளே அழகாக சாஃப்டாக வெந்துருந்துச்சுங்க வடை. சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரைக்கு பதிலாக நம்ம வந்து பாலக்கீரை இல்லைன்னா சிறுகீரை இந்த மாதிரி கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நைட் டின்னருக்கு வந்து மஷ்ரூம் குழம்பும் இன்ஸ்டன்ட் பரோட்டாவுங்க. மஷ்ரூம் குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் அம்மா எப்போவுமே பார்த்திங்கன்னா தேங்காய் கூட மசாலாலாம் சேர்த்து அரைப்பாங்க. இல்லைன்னா மசாலாலாம் போட்டு வதக்கிட்டு தேங்காய் கூட பொட்டுக்கடலை கசகசா இந்த மாதிரி கூட சேர்த்து அரைச்சி குழம்பு வைக்குவாங்க. இன்றைக்கி எங்கள் அம்மா ஸ்டைலில் தாங்க mushroom kulambu ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி mushroom kulambu வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் எல்லாருமே கறி குழம்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டாக மணமாக அப்படியே கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்குங்க இந்த mushroom kulambu. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி தேங்காய் அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன். அதில் ஒரு 4-5 முந்திரி பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா கழுவி எடுத்துடலாங்க. கழுவுறதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி மாவோ இல்லை மைதா மாவோ சேர்த்து அந்த தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து ஒரு 4-5 டைம் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. இந்த மாதிரி ரெண்டாக அப்படியே கட் பண்ணி போட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி வந்து குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். குக்கரில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா ஃபோன் கால் வந்துச்சேன்னு ஃபோன் பேசினேங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி வீடே புகை கிளம்புன மாதிரி ஆயிடுச்சுங்க. அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விட்டு கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கிடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்ததுனால அதை வந்து அரைக்க வேண்டிய வேலை இல்லை. இல்லைன்னா நம்ம இஞ்சி பூண்டை ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டு கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் இன்னும் மணமாக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கக்குள்ள. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கிடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி தாங்க எடுத்தேன். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து தக்காளி இந்த மாதிரி சாஃப்டானதுக்கப்புறமா நம்ம வந்து மஷ்ரூம் சேர்த்துக்கலாங்க. 200 கிராம் அளவுக்கு தாங்க நான் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். மஷ்ரூம் நல்லா தண்ணி விட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு தண்ணி விட்டு வந்துருச்சுங்க. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்தா போதுங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதெல்லாம் சேர்த்து நல்லா இதோட மசாலாவோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டுறலாங்க. இந்த மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்க்கக்குள்ள அடிப்பிடிக்காமல் வதக்கிட்டிங்கன்னா நம்ம குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அடிப்பிடிச்சிச்சுன்னா அந்த டேஸ்ட்டே கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எப்போவுமே இதை வந்து வதக்கக்குள்ளே கொஞ்சம் கவனமாகவே பக்கத்துலேயே இருந்து வதக்கிடணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏதாவது ஒரு ஃபோன் கால் வரும் பேசுறதுக்கு. நம்ம அப்படியே ஃபோன் கால் பேசுவோம், ஏதாவது ஒன்று மறந்துடுவோன்ற மாதிரி தாங்க இருக்கும் குழம்பு வைக்கக்குள்ளலாம். தேங்காவை அரைச்சோம் இல்லைங்களா, முந்திரியும் கசகசாலாம் சேர்த்து அந்த அரைச்சி விழுது சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதை வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்தால் போதுங்க. சூப்பராக வந்து குழம்பு ரெடி ஆகிடும். அதை பக்கத்தடுப்பில் மாற்றி வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து instant parotta தாங்க எடுத்திருக்கேன். நான் சப்பாத்தி பண்ணலான்னு தான் பிளான் பண்ணேன். பட் கடையில் வந்து instant parotta இருக்குது, அதுதான் வேணும்னு சொல்லி குட்டீஸ்லாம் சொல்லிட்டு இருந்ததுனால அதனால் வந்து அதை செய்ய செய்ய வந்து ரெடி பண்ணிட்டுங்க. ஆனால் இது வந்து அதிகமாக கொடுக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக நான் இது வந்து செய்யுங்கன்னு சொல்லவும் மாட்டேங்க. ஏன்னா இது வந்து எப்படி செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பட் அதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் சால்ட்டு, வாட்டரு, மைதா மாவு இது மட்டும்தான் இன்க்ரீடியன்ட் போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு பயம்தான் இல்லைங்களா. அதனால் வந்து நான் எப்போவுமே இதை அதிகமாக கொடுக்கவே மாட்டேன். இது செஞ்சே வீட்டில் instant parotta செஞ்சு 2 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. வீட்லேயே பரோட்டா ரெடி பண்ணவே இல்லைன்னா தந்தூரி ரொட்டி, சப்பாத்தி இப்படி ஏதாவது போட்டு கொடுத்துருவேங்க. இன்றைக்கி வந்து சரி இருந்துச்சு கேட்டதுனால பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அதுக்காக செஞ்சேன். இந்த மஷ்ரூம் குழம்போடு இந்த பரோட்டா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இந்த பரோட்டா பார்த்தீங்கன்னா நம்ம சுட சுட சாப்பிட்டாதாங்க நல்லாயிருக்கும். நம்ம சுட்டு வச்சு ஆறுனதுக்கு அப்புறமா சாப்பிட்டிங்கன்னா ஏதோ வர ரொட்டி வரட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. மொறும் அப்புறம் கடிக்கவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். சுட சுட சாஃப்டாக இருக்குங்க. நல்லா சுட சுட பரோட்டாவில் சுட சுட mushroom kulambu ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும். நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலக்கு வந்து சமைக்கிறதுக்காக இந்த பச்சை காராமணி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து கொஞ்சம் உரிச்சிட்ருக்கேங்க. கத்திரிக்காய் இருக்குது, அது கூடவே சேர்த்து காரக்குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை தாங்க ரெடி பண்ணுறேன்.
இதோட ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கேங்க. நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த காரக்குழம்பு. மீதியெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளைக்கு வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு கொட்டை மட்டும் எடுத்து வேக வச்சு உப்பு போட்டு கொடுத்துட்டா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா காலையிலே டக்குன்னு வந்து சமையல் வேலையை ரெடி பண்ணிடலான்ட்டு கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கு, சாமான வேலைக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அப்படியே ஷேர் பண்ணி வச்சுங்க. அப்புறம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.